சார் ப்ளீஸ் தயவு செய்து நீங்கள் அழாதீங்க. அவள் நம்மளை விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டா சார். கோபம் குறைஞ்சோன்னே அவள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்துடுவா. அவளால் நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியாது. நீங்கள் எப்படி இங்கே அழுதுட்டு இருக்கீங்களோ அவளும் உங்களை நினச்சி அங்கே இப்படி தான் அழுதுட்டு இருப்பா சார்.
அவ ஏம்மா கோச்சிக்கிட்டு போனா? அவன்கிட்ட சண்டை போட்டு போனா எதுக்கு அவ என்னை விட்டு போனோம்? அப்பாண்டு என்கிட்ட வந்திருக்கலாமே.
சார் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சார், கண்டிப்பாக அவள் நம்மக்கிட்ட வந்துடுவா.
தாரா, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? மாமா தாரா, மாமா நீங்க என்னைய எவ்வளோ அடினாலும் அடிச்சுக்கோங்க, கொன்னு கூட போட்டுக்கோங்க, எனக்கு என்னோட தாரா வேணும். என்னடா சொன்ன? அவ உனக்கு வேணுமா? என்னோட பொண்ணை உயிரோடையே கொன்னுட்டியடா. அவ உன்னைய லவ் பண்ண தவிர வேற என்ன தப்பு பண்ணா சொல்லு? எப்ப பார்த்தாலும் அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக. மாமா ப்ளீஸ் மாமா, அவ எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க, எனக்கு அவளை இப்பவே பார்க்கணும் மாமா. எங்க இருக்கான்னு என்கிட்ட வந்து கேட்க எனக்கு எப்படி தெரியும்? நானே ஆட்களை விட்டு தேடிட்டு தான் இருக்கேன். நானே என் பொண்ணு போன சோகத்துல உட்காந்துட்டு இருக்கேன். நீ இங்க வந்து உசுறு எடுத்துட்டு இருக்க. உன் மூஞ்சிலேயே முழிக்க எனக்கு பிடிக்கல. உன்னைய கொன்னு போடுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு போயிரு. நீங்க என்னை கொன்னு கூட போடுங்க மாமா, அதுக்கு முன்னாடி என்னோட தாராவை. என்னது உன்னோட தாராவா? இனிமேல் அவ என் பொண்ணு மட்டும்தான். ஏற்கனவே ஒரு தடவை அவளை கஷ்டப்படுத்திட்டா, இருந்தாலும் நம்பி உன் கூட இன்னொரு சான்ஸ் கொடுத்து நான் அனுப்புனேன். அதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்க நீ அவளை? மாமா தெரியாம மித்தவங்க தான் சொல்றாங்கல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணு, பொறுமையா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு. உனக்கு எங்க போச்சு ஆதி? சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் என் பொண்ணு விஷயத்துல மட்டும் அவசர அவசரமா முடிவெடுத்து அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க. மாமா இன்னொரு தடவை உன் வாயால என்னைய மாமான்னு கூப்பிட்டாத சொல்லிட்டேன். அவ எங்க மாமா இருக்கா? இவனை இங்க இருந்து போக சொல்லுமா, நான் ஏதாச்சும் பண்ணிட போறேன்.
சார் ப்ளீஸ் இப்போ நீங்கள் இங்கேருந்து போயிருங்க சார்.
என்னோட தாரா இல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன். அவ கண்டிப்பா இங்கதான் வருவா.
மறுபடியும் உங்கள் அவசர புத்தியால் தப்பு மட்டும் தான் சார் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இவங்க நிலைமை யோசிச்சு பாருங்கள். ஆல்ரெடி கல்யாணங்கிற பேரில் அவளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஒரு விஷயத்துக்காக அவளை கஷ்டப்படுத்தி வெளில அனுப்பிச்சிருக்கீங்க. எங்கே போனான்னு கூட எங்கள் யாருக்குமே தெரில சார். எல்லாமே கவலையில் இருக்கும். இங்கே வந்துட்டும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு பொண்ணு லவ் பண்ணால் எவ்வளோ தான் சார் கஷ்டப்படுத்துவீங்க?
நிஷா,
சார் நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, உங்கள் அம்மாவுக்கு சைன் போட்டு கொடுத்தோன்னே என்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்க நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருப்பா சார். நீங்கள் அவகிட்ட சொன்னீங்களா?
இல்ல
தப்பு ஃபுல்லும் உங்கள் மேலே தானே இருக்குது. நீங்கள் எப்படி அவளை ப்ளேம் பண்ணுவீங்க? உங்களை தேடி ஆசையாக வந்தவகிட்ட இப்படிலாமா நீங்கள் பேசி அனுப்புவீங்க சொல்லுங்கள்?
தப்பு தான், எல்லாமே என்னோட தப்பு மட்டும்தான். என் தப்பை நான் உணர்ந்துட்டேன்.
உங்கள் தப்பை நீங்கள் உணர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். இனிமேல் தாரா லைஃப்பில் நீங்கள் வராதீங்க. இனிமேலாச்சும் அவள் சந்தோஷமாக இருக்கட்டும்.
நான் இல்லாம அவளால ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கால்ல, முதல்ல இங்க இருந்து போ. நீ இல்லாம அவ சந்தோஷமா தாண்டா இருப்பா. எங்கேயாச்சும் போய் தொலை. நீ அவ மூஞ்சில இனிமேல் முழிச்சிடாத இங்க வந்தாலும்.
ப்ளீஸ் சார், இப்போ இங்கேருந்து போங்க. பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
நிஷா, தாரா இங்க வந்தா கண்டிப்பா என்கிட்ட சொல்லுங்க.
ம்.
ப்ளீஸ் டி, இதுவாச்சும் கொஞ்சம் சாப்பிடு எனக்காக.
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
உனக்கு வேண்டாதான், ஆனா வயிற்றுல இருக்கிற பாப்பாக்கு வேணும்ல, ஒழுங்கா சாப்பிடு.
அவ எங்க போயிட்டா என்ன பண்றானே எனக்கு தெரியல.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ எங்க போனாலும் என்ன பண்ணாலும் கரெக்டா பிளான் பண்ணி சேஃபா தான் இருப்பான்ட்டு.
அண்ணா,
இப்ப நீ எதுக்கு இங்க வந்த?
நான் ப்ளீஸ், நான் அவ எங்க இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சா என்கிட்ட சொல்லேன்.
நிறுத்துங்க. நீங்க எதுக்கு இப்போ நீங்க இங்க வந்தீங்க? வீடு கதவு திறந்து கிடந்துச்சுன்னா யாருனாலும் உள்ள வரலாங்கிற மாதிரி நுழைஞ்சிருவீங்களா?
மோனி,
நீங்க சும்மா இருங்க சொல்லிட்டேன். எத்தனை தடவை அவ உங்ககிட்ட உண்மையை சொல்ல வந்தா? ஒரு தடவையாச்சும் நீங்க அவகிட்ட கேட்டீங்களா? இப்போ என்னமோ உங்க அம்மா சொன்ன உடனே நீங்க அவளை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க.
முனி ஏதோ.
ஓ, நீங்க கோவமா இருந்தா அவளை அசிங்கப்படுத்தி அனுப்புவீங்க. உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு நார்மலானோடனே அப்படியே நல்லவர் கணக்கை தேடிட்டு அழுவீங்களோ? ஃபர்ஸ்ட் என்னோட வீடு இது, எப்படி நீங்க பர்மிஷன் கேட்காம உள்ள வரலாம்? வெளியில போங்க. திறந்து வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி நுழையிறது.
மோனி,
ஃபர்ஸ்ட் அவர் எங்கேருந்து போக சொல்லுங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சு என்னென்னலாம் பேசினாரு மறந்துட்டா உங்களுக்கு? வாய் இருக்குன்னு என்னன்னாலும் பேசலாமா? வார்த்தை முக்கியம் இல்லை.
அண்ணா, நான் தாரா எங்க இருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா என்கிட்ட சொல்லுண்ணா. நான் கிளம்புறேன். முனி சாரி.
இனிமேல் என் பேர் கூட உன் வாயிலேருந்து வரக்கூடாது. இனிமேல் என் மூஞ்சிலே முழிச்சிடாத, கிளம்பு இங்கிருந்து.
ஏண்டி
உனக்கும் உன் தம்பி தான் முக்கியம்னா முதல்ல இந்த வீட்டை விட்டு நீயும் வெளியில போ.
என்னால நீ சண்டை போடாதண்ணா, நான் கிளம்புறேன்.
ஏண்டி?
உனக்கு வேணா அவன் தம்பியா இருக்கலாம், எனக்கெல்லாம் ஒன்றும் அவன் முக்கியம் கிடையாது. என்ன வத்தெல்லாம் ஹாஸ்பிட்டல் வச்சு பேசினா இனியெல்லாம் மறந்து அவன்கிட்ட ஐயோ கவலைப்படாதீங்க ஆதி தாரா வந்துருவான்லாம் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஆதியும் தாராவும் இனிமேல் சேரவே கூடாது. என் தாராக்கு கொஞ்சம் கூட ஒர்த்தே இல்லாத ஆள் அவன்.
சரி குட்டிமா, டென்ஷன் ஆகாத, இதை கொஞ்சம் குடியேன் ப்ளீஸ்.
எல்லாம் என்னால் தாண்டா. நான் மட்டும் அவகிட்ட ஃபீல் பண்ணி அழாமல் இருந்தால் அவள் இப்படி ஒரு பிளானே போட்டிருக்க மாட்டா. இப்போ எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியாதுடா.
இங்க பாரு, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். கண்டிப்பா ஒரு சேஃபான இடத்துல தான் இருப்பா.
அவள் சேஃபாக இருக்கான்ட்டு அவளே சொன்னா எனக்கு போதும்டா.
கண்டிப்பா அவ உன்கிட்ட வந்துருவாடி. அவளால நீ இல்லாமலாம் இருக்க முடியாது. உன்கிட்ட பேசாமலேயும் இருக்க முடியாது. கொஞ்சம் அவளுக்கு டைம் கொடுப்போமே, கொஞ்சம் அவளுக்கு ஸ்பேஸ் கொடுக்கட்டுமே. அவளே சரியாயிட்டு நம்ம கிட்ட வரட்டும்.
ம், எனக்கு வேண்டாம்.
சரி, இப்போ இதை குடி. உனக்கு வேண்டாம், ஆனா வயிற்றுல இருக்கிற நம்ம பாப்பாக்கு வேணும்ல. அல்லாம இதை குடிடி ப்ளீஸ் டி.
ம்.
என்னை எதுக்கு இப்போ வர சொன்னா? அதான் வெயிட் பண்ணா வெயிட் பண்ணு, இல்லைன்னா உன் இஷ்டம்னு சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போனோம்ல.
இங்க பாரு, தாரா எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தாரா ஆதி கூட இருப்பா.
லூசு, உனக்கு நடந்த விஷயம் எதுவுமே தெரியாதா?
என்ன நடந்துச்சு?
உன் ஃப்ரெண்டு என்ன பைத்தியமா? எப்போ பார்த்தாலும் அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டு மட்டும்தான் இருப்பானா சொல்லு?
இங்க பாரு, நடந்தது நடந்து முடிச்சிச்சு. இப்ப ஆதிய தப்பு சொல்லி ஒன்னும் இல்ல. தாரா எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
லூஸ், எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததே தெரியாது.
சரி, அவ உனக்கு ஃபோன் போட்டா என்கிட்ட சொல்லு, சரியா?
கிரிஷ்.
என்ன?
அப்போ நம்ம விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக நீ என்னை கூப்பிடலையா கிரிஷ்?
இங்க பாரு சௌமி, ஆல்ரெடி உன்கிட்ட சொன்னதா, எனக்காக வெயிட் பண்ணும்னா வெயிட் பண்ணு. அப்படி முடியாதுன்னா உங்க அப்பா சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போ.
இவ்வளோதான் நான் உனக்காடா? டேய் சொல்லிட்டு போ.
நீ எனக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும்டி. உங்க அப்பா டைம் சொன்னதுக்குள்ள என்னையால கூட்டு வர முடியல தான். இருந்தாலும் என்ன பண்றது சொல்லு. எனக்கு எங்க அம்மாவும் ரொம்ப முக்கியம். எங்க அம்மாவை விட்டுட்டு வந்துடலாம் உன்னைய என்னையால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. கொஞ்ச நாள் போத்துக்கொடி, கண்டிப்பா எங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு உன்னைய ஏத்துப்பாங்க.
என்னால் முடியல கிரிஷ். உனக்கு உங்கள் அம்மா எவ்வளோ முக்கியமோ அதை மாதிரி எனக்கும் எங்கள் அப்பா முக்கியம் தானடா. நாம் லவ் மேட்ரு வீட்டில் தெரிஞ்ச உடனே அப்பா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, உன்னை கூப்பிட்டு பேசினாங்க, இவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்காங்களா கிரிஷ். இப்போ அவங்க சொல்லும் போது நான் என்ன பண்ண முடியும்? எனக்காக எங்கள் அப்பாட்ட வந்து பேசேன்.
உனக்காக என்னன்னாலும் பண்ண வேண்டிய உங்க அப்பாட்ட வந்து பேச மாட்டேன். நான் நாளைக்கே வந்து பேசுறேன்.
கிரிஷ், எனக்கு இப்போல்லாம் ரொம்ப பயமாக இருக்குடா, நம்ம ரெண்டு பேரும் சேராமல் போயிடுவோமோன்னு சொல்லிட்டு.
லூசு, அப்படிலாம் எதுவும் ஆகாதுடி. நான் உன்னைய விட்டு எப்படி போவேன்னு சொல்லு. நாளைக்கே உன்னோட அப்பாட்ட வந்து பேசுறேன், எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன், சரியா? நீ கவலைப்படாம இரு.
கிரிஷ்,
நான் உனக்கு எப்போதும் சொல்றது தாண்டி, கண்டிப்பா நான் உன்னைய விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். எப்போதுமே உன் கூட மட்டும்தான் இருப்பேன். ஆனா உனக்கு உங்க அப்பா முக்கியம். நீ போறேன்னா நான் விட மாட்டேன்டி. கடைசி வரை உன்னை மட்டுமே நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்பேன்.
ஏன்டி என்னை விட்டுட்டு போன? என்னைய பற்றி உனக்கு ஃபுல்லும் தெரியும்ல, அப்படின்னும் எதுக்கு விட்டுட்டு போன? கோவப்படுவேன் தான், திட்டுவேன் தான், இருந்தாலும் நீ என்னை விட்டுட்டு போகலாமா? சாரிடி, ப்ளீஸ் என்கிட்டே வந்துரு. நீ இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாதுடி. நம்ம ரூமில் என்னால் நீ இல்லாமல் இருக்கவே முடியலடி. எங்கே பார்த்தாலும் உன்னோட ஞாபகம் மட்டும்தான் இருக்கு. நீ என்னை ஆதி ஆதின்னு கூப்பிட்றது மட்டும்தான் நீ என் காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் பண்ண எல்லாமே தப்பு தாம்மா, ப்ளீஸ் என்கிட்ட வந்துரு தாரா. என்னை ரொம்ப தவிக்க விடாதடி. முதல்லயே உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்தினேன், அப்படின்னு என்னைய மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன். செகண்ட் சான்ஸ்லேயும் நான் இப்படி உன்னைய கஷ்டப்படுத்திட்டேனேடி. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல முன்னுக்குட்டியே. என்கிட்ட வந்துருடி.
என் வாழ்வில் வந்தாய் கண்ணே நீ போவாயோ காணல் நீர் போலே தோன்றி வரம் கிடைத்தும் நான் தவற விட்டேன் மன்னிப்பாயா.